ஹாய், இன்னைக்கு நம்மளோட பாரம்பரிய ஃபுட்ஸோட டாப் செல்லிங் ப்ராடக்ட் இந்த சர்க்கரை கொல்லி கஞ்சி மாவு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சர்க்கரை கொல்லி கஞ்சி மாவில் ஆறு விதமான அரிசிகள் கலந்துருக்கு. கருப்பு கவுனி, காட்டு யானம், குள்ளக்கார், மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, இந்த மாதிரி மொத்தம் ஆறு விதமான அரிசிகள் இருக்குது. அது இல்லாமல் இந்த கஞ்சி மாவுல ஹெர்பல்ஸ் சிறுகுறிஞ்சான், ஆவாரம்பூ, நாவல் கொட்டை பொடி, இன்சுலின் லீஃபோட பொடி, கொய்யா இலை, பூசணி விதை, ஆளி விதை, பாதாம் பருப்பு, இந்த மாதிரி மொத்தம் இருபத்தி ஓரு வகையான பொருட்கள் இந்த கஞ்சி மாவில் கலந்துருக்கு. இதை காலையில் டிஃபனுக்கு பதில் கஞ்சி மாதிரி வச்சு குடிக்கணும். ரெகுலராக குடிக்கும்போது சுகர் படிப்படியாக குறையும். இந்த கஞ்சி மாவு ஒரு கிலோ பாட்டிலேருந்து நம்ம கிட்ட கிடைக்குது. இந்த கஞ்சி மாவை ஒரு ஆள் சாப்பிட்டா இருபத்தஞ்சு நாளைக்கு வரும். அதே மாதிரி நிறைய பேர் வாங்குறவங்க என்ன கேட்குறீங்கன்னா, இப்போ நாங்கள் இந்த கஞ்சியை காலையில் குடிச்சிட்டா மதியம் நைட்டுக்கு என்ன சாப்பிட்றதுன்னு கேட்குறீங்க. மதியத்துக்கு நீங்கள் ஆர்கானிக் ரைஸில் தூய மல்லி அரிசி, கிச்சிலி சம்பா, சோனா மசூரி இந்த மாதிரி மதியம் வாங்கி ரைஸ் வடிச்சிட்டு நீங்கள் எந்த குழம்பு வேணும்னாலும் நம்ம ஊற்றி சாப்பிட்லாம். நல்லாவே இருக்கும். சோனா மசூரி ரைஸ் எல்லாமே மெலிசாக நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும் கிச்சிலி சம்பாலாம். நைட்டுக்கு நம்ம திணை வரகு சாமையில் கிச்சடியாவோ இல்லை பொங்கலாவோ இல்லை தோசைக்கு போட்டோ இல்லை ஆல்ரெடி நம்ம சேனலில் கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி தோசை எப்படி செய்யறது, அதை எப்படி ஊற வைக்கிறதுன்னு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதையும் பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த கஞ்சி மாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு சின்ன சர்க்கரை போடுற டேபிள் ஸ்பூனில் இந்த ஸ்பூனில் தான் நான் மாவு எடுத்துக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் இந்த மாவு சர்க்கரை கொல்லி கஞ்சி மாவை எடுத்துக்கிறேன். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுடுறேன் இந்த மாவை. நம்ம இந்த மாதிரி கரைக்காமல் தண்ணி கொதிக்க வச்சு டைரெக்டாகவும் போடலாம். அந்த மாதிரி போடும்போது சிலருக்கு கட்டி வரும். இந்த மாதிரி போடும்போது சுத்தமாக ஒரே ஒரு கட்டி கூட இருக்காது நம்ம கரைச்சி போடும்போது. இந்த டம்ளரில் நாலு ஸ்பூன் மாவுக்கு நாலு டம்ளர் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுருக்கேன். அளவுன்னு பார்த்தீங்கன்னா இது நூறு எம்எல் வரும் ஒரு டம்ளர். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு எடுத்து கொதிக்கிற தண்ணியில் ஊற்றிடுறேன். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளவே இது வெந்துடும். நிறைய பேர் கருப்பு கவுனியெல்லாம் சீக்கிரம் வேகாது அப்படின்னு சொல்லுவாங்க. சி இந்த கஞ்சி சீக்கிரமாகவே ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ நான் ஒரு ஆளுக்கு தேவையான அளவு தான் கஞ்சி செய்கிறேன். நல்லா கொதிச்சிடுச்சு. கொதிச்சுட்டு இறக்கிடுறேன். இறக்கும் போது மிளகு சீரகம் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். நல்லா கலரி விட்டுடலாம். நமக்கு தேவைப்பட்டால் கொத்தமல்லி, புதினா, சின்ன வெங்காயம் போட்டும் சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், கொஞ்ச நேரம் விட்ட உடனே எவ்வளோ தண்ணியாக இருந்தது, எவ்வளோ கட்டி ஆயிடுச்சுன்னு சொல்லி. இந்த கஞ்சி மாவு உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.